அனைவருக்கும் வணக்கம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கட்டும். புத்த மூச்சு தியானத்தில் 31வது தியான யுக்தியை நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்த 31வது பயிற்சி, 30வது பயிற்சி, இந்த இரண்டுமே நம்மளுடைய குண்டலினி சக்தியை மேல் நோக்கி கொண்டு வருவதற்கு உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. 30வது டெக்னிக்கும் 31வது பயிற்சியும் குண்டலினி சக்தியை மேலெழும்பி சகசிராரத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி. இது நம்ம இயற்கையான உள்மூச்சில், அதாவது மூலாதாரத்திலிருந்து முதுகுத்தண்டு வழியாக மேல் வழியாக ஒவ்வொரு உள்மூச்சு வரும் பொழுதும் மூலாதாரத்திலிருந்து உங்களுடைய கவனம் சகசிரார சக்கரத்திற்கும், ஒவ்வொரு வெளிமூச்சின் பொழுது உச்சந்தலையிலிருந்து மூலாதார சக்கரத்திற்கும் இப்படி ஒரு சர்க்கிளாக கவனிச்சுக்கிட்டே இருக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே 26, 27 பயிற்சிகளில் நம்ம செஞ்சுருப்போம். ஒவ்வொரு தாமரைக்கும் ஒவ்வொரு சக்கரத்துலேயும் ஒவ்வொரு தாமரை 7 7 மூச்சு கவனிச்சோம் இல்லையா? அந்த 7 மூச்சு அப்படின்னு கணக்கில்லாமல் தொடர்ச்சியாக அந்த ரவுண்டை ஒவ்வொரு உள்மூச்சிற்கும் மூலாதார சக்கரத்திலிருந்து உச்சந்தலைக்கும் சகசிரார சக்கரத்திற்கும், ஒவ்வொரு வெளிமூச்சிற்கும் சகசிராரத்திலிருந்து மூலாதாரத்திற்கும், ஒவ்வொரு உள்மூச்சிற்கும் மூலாதாரத்திலிருந்து சகசிராரம், ஒவ்வொரு வெளிமூச்சிற்கும் சகசிராரத்திலிருந்து மூலாதாரத்திற்கும், இப்படி ஒரு ரவுண்டை மூச்சின் வட்டப்பாதையை நாம் கவனிக்கப் போகிறோம். மூச்சின் வட்டப்பாதைகளை தொடர்ச்சியாக கவனித்து கொண்டே போகிறோம். இந்த பயிற்சி செய்வதன் மூலமாக நாம் அதிக நேரம் மூலாதாரத்தில் மனம் ஒடுங்கும் நிலையும் அற்புதமான ஒரு சமாதி ஸ்டேஜும் கிடைக்கும். இரண்டாவது, நம்முடைய குண்டலினி சக்தி மேலெழும்பி சகசிராரத்துக்கு வருவதற்கு ஒரு பயிற்சி முறையில் முக்கியமான பயிற்சி முறை இந்த 31வது பயிற்சி. அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மூலாதாரத்தில் அனல் ஏற்பட்டு ஒவ்வொரு சக்கரமாக மேலெழும்பி ஆட்டோமேட்டிக்காக சகசிரார சக்கரத்தை எட்டிவிடும். அப்போ நமக்கு ஞான விழிப்பு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த குண்டலினி சக்தி மேலெழும்பி வரும், நமக்கு ஞானம் கிடைக்கும். ஞானம் கிடைக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான ஒரு பயிற்சி இந்த 31வது பயிற்சி. நேரம் நிமிர்ந்து உட்காந்துருக்குறோம். கை கோர்த்து வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம். தியான நிலையில் அமர்வதற்குண்டான ஒரு நிலை. ஒவ்வொரு இயல்பான உள்மூச்சிற்கும் மூலாதாரத்திலிருந்து உச்சந்தலை பகுதியான சகசிரார சக்கரத்தை கவனிக்க வேண்டும். அப்படி ஒரு ரவுண்டு. ஒவ்வொரு வெளிமூச்சிற்கும் உச்சந்தலையான சகசிரார சக்கரத்திலிருந்து மூலாதார சக்கரத்திற்கு கீழிறங்கி கவனிக்க வேண்டும். இந்த வட்டப்பாதைகளை இயல்பான ஒவ்வொரு உள்மூச்சிற்கும் வெளிமூச்சிற்கும் நாம் கவனித்துக் கொண்டே இருக்க வேண்டும். நான் இப்போ கவனிக்கிறேன். ஃபஸ்ட்டு உள்மூச்சு வெளிமூச்சை நான் கவனிக்கிறேன். நான் இப்போ நீண்ட நாள் பயிற்சி பண்ணுறதுனால உடனடியாக நாம் உள்மூச்சு வெளிமூச்சை கவனிக்க முடியும். அதில் இடைவெளியும் இருக்கும், அதையும் கவனிக்கலாம். இந்த பயிற்சியில் 31வது பயிற்சியில் தொடர்ச்சியாக பண்ணும் பொழுது அந்த இடைவெளி அதிகரிப்பது, அது 8 9வது பயிற்சியும் இணைத்து செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு உள்மூச்சு வெளிமூச்சை மட்டும் கவனிக்கிறேன். 1 3 பயிற்சியை பண்ணுறேன். அப்புறமா மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு உள்மூச்சுக்கும் சகசிராரம் வரப்போகிறேன். உள்மூச்சு வெளிமூச்சை கவனிக்கிறேன். நான் இப்போ மூலாதாரத்தில் இருக்கிறேன். ஒவ்வொரு உள்மூச்சுக்கும் நான் சகசிராரத்துக்கு இப்போ வந்துட்டேன். ஒவ்வொரு வெளிமூச்சுக்கும் மூலாதாரத்துக்கு வந்துட்டேன். இப்போ இப்படி கண்டினியூஸாக தொடர்ச்சியாக பயிற்சி பண்ணும் பொழுது 8 9 பயிற்சியில் பார்த்த பொழுது மாதிரி ஒவ்வொரு உள்மூச்சிற்கும் வெளிமூச்சிற்கும் இடையில் இடைவெளி உண்டாகும். அந்த இடைவெளியை கவனிக்க வேண்டும். அத்துடன் இந்த 31வது பயிற்சியையும் தொடர்ந்து பயிற்சி செய்ய வேண்டும். 36வது பயிற்சியை தொடர்ந்து பயிற்சி செய்யும் பொழுது 8 9 பயிற்சியில் வர்ற மாதிரி இடைவெளி உண்டாக ஆரம்பிக்கும். அதையும் கவனிக்க வேண்டும். அப்போ ஒவ்வொரு உள்மூச்சிற்கும் மூலாதாரத்திலிருந்து சகசிராரம், ஒவ்வொரு வெளிமூச்சிற்கும் சகசிராரத்திலிருந்து மூலாதாரத்திற்கு வட்டப்பாதையில் கவனிக்க வேண்டும். இடைவெளி இருந்தால் அதையும் கவனிக்க வேண்டும். இதுதான் இந்த 31வது பயிற்சி. இந்த புத்த மூச்சு தியானம் சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் 1வது பயிற்சியிலேருந்து இப்போ 31வது பயிற்சி வரைக்கும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கே தெரியும் உங்களுடைய மனது எப்படி அடங்கி தியானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு சமாதி ஸ்டேஜை நெருங்கி கொண்டிருப்பது என்பது உங்களுக்கு தெரியும். இந்த 31வது பயிற்சி முக்கியமாக அந்த குண்டலினி சக்தி மேலெழும்புவதற்கும் ஞானம் கிடைப்பதற்குமான ஒரு எளிமையான அற்புதமான ஒரு பயிற்சி. அதனால் இதை தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. அது மாதிரி நேரடி வகுப்புகளையும் முடிஞ்சால் வந்து கலந்துக்கங்க. நேரடி வகுப்பில் வந்து இன்னும் உங்களுக்கு எளிமையான அனுபவங்கள் நல்லா கிடைக்கும். அதனால் நேரடி பயிற்சிகளையும் வந்து கலந்துக்கோங்க. என் பயிற்சிகள் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வாங்க.
அதுபோல் நான் போன பதிவில் சொல்லியிருந்தேன், அடுத்து சக்கரா தியானம், அதற்குரிய 21 முத்திரைகள், அதை பற்றிய ஒரு நாள் பயிற்சி வகுப்போ 7 நாள் தொடர்ச்சியாக ஆன்லைன் மூலமாக இணைய வழி மூலமாக ஒரு நாளைக்கு ஒரு சக்கரம் வீதம் 7 நாட்களுக்கு ஒரு கோர்ஸ் ரெடி பண்ணியிருக்குது. ஏற்கனவே நம்ம ரெகுலராக பண்ணும்போது பண்ணியிருக்கிறோம் நிறைய தடவை. இருந்தாலும் மக்களுக்காக இணைய வழியாக நாம் கற்றுக்கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பு. அது நேரம், தேதி நான் அதற்கென்று தனி பதிவிட்டு நான் வெளியிடுகிறேன். அப்போது தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு நாம் கட்டணம் வாங்கி செய்யலாம் என்று இருக்கிறோம். ஆகையினால் நாம் அந்த அறிவிப்பு நான் அடுத்த பதிவு இல்லை அதுக்கு அடுத்த பதிவுகளில் நான் வெளியிடுகிறேன். எல்லோரும் இந்த 31 டெக்னிக்கையும் நல்ல முறையில் பயிற்சி செய்யுங்க. இதுவரை நீங்கள் பயிற்சி செய்து கொண்டிருந்தால் ரொம்ப நன்றி. ஏன்னா ஒருத்தர் மாறினாலும் எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். என்னுடைய குரு கொடுத்ததை நான் உங்களுக்கு இலவசமாக கொடுத்திருக்கிறேன். அதை நல்ல வழியில் பயன்படுத்துங்க, மற்றவங்களுக்கும் சொல்லித்தாங்க. அதே போல் ஆன்லைனில் நீங்கள் என்கிட்ட எதுவும் கேட்கணுன்னா கேளுங்க. இண்டிவிஜுவலாக தனிப்பட்டு விருப்பப்பட்டு நீங்கள் பயிற்சி செய்யணும்னு நினச்சாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். அது ஆன்லைனாலும் சரி, நேரடியாகவும் சரி. இது மாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்குது. அது என்னென்ன பயிற்சிகள் இருக்குது, என்னென்னலாம் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் அடுத்த பதிவில் பதிவிடுகிறேன். அதே மாதிரி என்னுடைய குரு நாங்கள் என்ன செஞ்சோம், அவர் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு தனி பதிவு நான் போடுறேன். அதனால் இந்த 31 டெக்னிக்கையும் குறிப்பாக இந்த 31வது டெக்னிக்கை நல்லா பயிற்சி பண்ணுங்கள். நன்றி. அகமே அகிலம் என்பதை உணர்வோம், அகமே அகிலம் என்பதை உணர்வோம். நன்றி, நன்றி, நன்றி.